ஸ்ரீமதே ராமானுஜாய நம. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது தொண்டரடிப்பொடியாழ்வார் அருளிச் செய்த திருமாலை 19வது பாசுரம். பரிச்சயமான பாசுரம், நிறைய பேருக்கு தெரியும் இந்த பாசுரம். பாசுரம் எப்படி இருக்கு? குடதிசை முடியை வைத்து குணதிசை பாதம் நீட்டி வடதிசை பின்பு காட்டி தென்திசை இலங்கை நோக்கி கடல் நிற கடவுள் எந்தை அரவணை துயிலுமா கண்டு உடல் எனக்கு உருகுமானோ என் செய்கேன் உலகத்தீரே. குடதிசை முடியை வைத்து குணதிசை பாதம் நீட்டி வடதிசை பின்பு காட்டி தென்திசை இலங்கை நோக்கி கடல் நிற கடவுள் எந்தை அரவணை துயிலுமா கண்டு உடல் எனக்கு உருகுமாலோ என் செய்கேன் உலகத்தீரே. குடதிசை முடியை வைத்து பெருமாள் சயனத்திருக்கோலத்தில் இருக்கிறான் ஸ்ரீரங்கத்தில். அவனுடைய முடி திருமுடி எங்கே இருக்குது? மேற்கு பக்கத்தில் வச்சுட்டுருக்கார். குடதிசை முடியை வைத்து குணதிசை பாதம் நீட்டி கிழக்கு நோக்கி கால்களை நீட்டிக்கொண்டு சயனித்திருக்கிறான். குடதிசை முடியை வைத்து குணதிசை பாதம் நீட்டி வடதிசை பின்பு காட்டி தென் திசை இலங்கை நோக்கி அவன் தெற்கு நோக்கி இருக்கிறான். ஏனென்றால் அங்கிருக்கிற விபீஷணனுக்கு, இலங்கையில் ஆண்டு கொண்டிருக்கும் விபீஷணனுக்கு அருள் செய்வதற்காக அவன் தென் திசையை நோக்கி இருக்கிறான். ஆகவே வடதிசையில் அவனுடைய பின்பக்கம் வடதிசையில் இருக்கிறது, வடதிசையை பார்த்து கொண்டிருக்கிறது. அதான் அர்த்தம். வடதிசை பின்பு காட்டி தென் திசை இலங்கை நோக்கி கடல் நிற கடவுள் எந்தை, கடல் வண்ணன், இப்படி பெருமான் கடலை போன்ற நிறத்தை உடையவன். கடல் நிற கடவுள் எந்தை அரவணை துயிலுமா கண்டு அவன் அரவணையில் பள்ளி கொண்டிருக்கின்ற துயிலுமா அந்த அழகை பார்த்து, மான துயிலுமாறுன்னு அர்த்தம். அப்படி இந்த இடத்துல அவன் துயில்கின்ற அழகை கண்டுன்னு அர்த்தம். கடல் நிற கடவுள் எந்தை அரவணை துயிலுமா கண்டு உடல் எனக்கு உருகும், என்னுடைய உடல் உருகி போகும். ஆலோ அப்படிங்கிறது அசை ஒரு ஆச்சரிய வார்த்தை, ஆச்சரியத்தை குறிக்கின்ற ஒரு சொல். உடல் எனக்கு உருகுமாறோ என் செய்கேன் உலகத்தீரே. இந்த உலகத்தில் உள்ளவர்களை நான் என்ன செய்வேன்? இந்த கடல் நிற கடவுளந்தை அரவணை துயிலுமாக கண்டு என்னுடைய உடல் உருகுகின்றது, இதற்கு நான் என் செய்வேன்? அவ்வளோதான். அவசரம் படிக்கலாம் நினைக்கிறேன். குடதிசை முடியை வைத்து குணதிசை பாதம் நீட்டி வடதிசை பின்பு காட்டி தென்திசை இலங்கை நோக்கி கடல் நிற கடவுள் எந்தை அரவணை துயிலுமா கண்டு உடல் எனக்கு உருகுமாலோ என் செய்கேன் உலகத்தீரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.